அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 16வது இறை வார்த்தை. ஞானிகள் தன்னை ஏமாற்றியதை ஏரோது கண்டு மிகுந்த சீற்றம் கொண்டான். அவன் அவர்களிடம் கருத்தாய் கேட்டு அறிந்ததற்கு ஏற்ப காலத்தை கணக்கிட்டு பெத்லகேமிலும் அதன் சுற்றுப்புறமெங்கும் ஆட்களை அனுப்பி 2 வயதும் அதற்கு உட்பட்டவையுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்றான் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிற இயேசுவால் தன் பதவிக்கு ஆபத்து வந்து விடுமோ என்று பயந்த ஏரோது பெத்லகேமிலும் அதன் சுற்றுப்புறமெங்கும் வாழ்ந்து வருகிற 2 வயதும் அதற்கு உட்பட்டதுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்றான் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஒரு பாவமும் அறியாத மாசு மறுவற்ற பச்சிளம் குழந்தைகளை கொன்ற ஏரோதின் இந்த செயல் ஒரு மிருகத்தனமான செயல், ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயல், அரக்கத்தனமான செயல் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏரோதின் செயல் மிருகத்தனமான செயல் என்றால், இன்று இந்த உலகில் அநேக பெற்றோர்கள் கருவறையில் உருவாகி இருக்கும் குழந்தை பெண் குழந்தை என்று அறிந்தவுடனே இந்த குழந்தை எங்களுக்கு வேண்டாம், இது நாங்கள் விரும்பாத ஒரு குழந்தை என்று சொல்லி அந்த குழந்தையை கருவறையிலே அழிக்கின்ற அந்த பெற்றோர்களின் செயல்களை நாம் என்னவென்று சொல்ல போகிறோம்? அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, குழந்தைக்காக ஏங்கி தவிக்கிற பெற்றோர்கள் ஒரு பக்கம், தாங்கள் விரும்பாத விருப்பமில்லாத குழந்தை உருவாகிவிட்டதே என்று சொல்லி அந்த குழந்தையை கருவறையிலேயே அழித்து கொன்று போடுகிற பெற்றோர்கள் மறுபுறம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒவ்வொரு குழந்தையும் கடவுளின் கொடை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு அழைக்கிறார், Yesuvin Nanbaravom என்ற அந்த குழுவில் தங்களையே ஐக்கியப்படுத்தி இணைத்துக் கொண்டிருக்கிற யாரும் இப்படிப்பட்ட செயலை செய்யக்கூடாது என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு முதலாவது சிந்தனையை கொடுக்கிறது. இரண்டாவதாக, இப்பேற்பட்ட பாவ செயல்களை செய்து வாழ்கிற மக்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க வேண்டியது நமது கடமை என்று இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு இரண்டாவது சிந்தனையை கொடுக்கிறது. மூன்றாவதாக, ஒவ்வொரு குழந்தையும் கடவுள் நமக்கு கொடுத்த கொடை என்பதை மறந்துவிடக் கூடாது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் நமக்கு கொடுத்த குழந்தைகளை கடவுளுக்கு உகந்த முறையில் வளர்த்து இயேசுவின் வருகையின் போது அவர் கரங்களில் அர்ப்பணிக்க வேண்டியது நாம் ஒவ்வொரு பெற்றோரின் கடமை என்பதை மறந்துவிட வேண்டாம். ஒருவேளை உங்கள் குழந்தைகளை கடவுளுக்கு உகந்த முறையில் நீங்கள் வளர்க்க தவறி அவர்கள் நிலை வாழ்வை இழந்து அவர்கள் நரகத்திற்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டால் அதற்காக கடவுளிடம் நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் நமக்கு கொடுத்த கொடையாகிய குழந்தைகளை கடவுளுக்கு உகந்த முறையில் வளர்த்து இயேசுவின் வருகையின் போது அவர் கரங்களில் நாம் அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் வருகையின் போது நமக்கு நிலை வாழ்வையும் அளித்து நம்மை மேன்மைப்படுத்துவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, நீர் எங்களுக்கு கொடையாக கொடுத்த எங்கள் பிள்ளைகளை உமக்கு உகந்த முறையில் நாங்கள் வளர்த்து ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது அவர் கரங்களில் நாங்கள் அர்ப்பணிக்கும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து ஆண்டவர் இயேசுவின் வருகையிலே அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.